வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 365வது பாடலை கேட்போமே. கோடு ஈர் இலங்கு வளை நெகிழ நாளும் பாடு இல கலிழ்ந்து பனி ஆனாவே துன்னரு நெடுவரை ததும்பி அருவி தண்ணென் முழவின் இமிழ் இசை காட்டும் மருங்கில் கொண்ட பலவின் பெருங்கல் நாட நீ நயந்தோள் கண்ணே. பாடியவர் மதுரை நல்வெள்ளி. யான் வரையும் துணையும் ஆற்ற வல்லளோ என வினவிய கிழவர்க்கு தோழி சொல்லியது. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் தலைவன். சொற்பொருள்: கோடு சங்கு ஈர்தல் அரிதல் கலிழ்ந்து அழுது ஆனா அமையா ததும்புதல் ஒலித்தல் தன் என் ஒலிக்குறிப்பு. பொருள்வயின் பிரியும் தலைவன் தோழியிடம் உன் தலைவி நான் பொருள் தேடி திரும்பி வரும் வரை ஆற்றி இருப்பாளா எனக் கேட்க தோழி பதில் சொல்லுவதாக துறைச்சூழல் காட்டுகிறது. தலைவனே, பெருங்கல் நாடனே, மிக உயர்ந்த மலையிலிருந்து நீர் ததும்பிக் கொட்டும் நாடனே, அந்த அருவி தன் என்னும் ஒலி எழுப்பும் முரசு போல முழவு போல இசை எழுப்பி வீழ்ந்து கொண்டிருக்கின்ற அருவி. நாடனே, நின் மலைச்சாரலில் பலாமரங்களும் நிறைந்திருக்கின்றன. துன்னரு நெடுவரை ததும்பி அருவி தண்ணன் முழவின் இமிழ் இசை காட்டும் மருங்கில் கொண்ட பலவின் பெருங்கல் நாடன். அருவியும் அருவிக்கு அருகில் பலாமரமும் நிறைந்திருக்கின்ற நாடன். இது நாடனுக்கான அடை. அப்படிப்பட்ட நாடனே, தலைவியை நீ பிரிந்தால் சங்கை அரிந்து செய்யப்பட்ட அவளின் சங்கு வளையல்கள் கழலும். நாளும் துகில் துறந்த தூக்கம் மறந்த கண்ணழாகி அழுத கண்ணள் ஆவாள் நீ விரும்பிய தலைவி என்கிறாள் தோழி. கோடு ஈர் இலங்கு வளை நெகிழ நாளும் பாடு இல கலிழ்ந்து பனி ஆனாவே நீ நயந்தோள் கண்ணே. பனி என்பது இங்கு கண்ணீர் துளி. கோடு ஈர் இலங்கு வளை அணிந்த தலைவியரை பற்றிய பதிவுகள் பல சங்க இலக்கியங்களில் உள்ளன. அவற்றுள் சில: கோடு ஈர் இலங்கு வளை கடல் கோடு அறுத்த அறம்போல் அம்பளை கோடு ஈர் எல் வளை எல் வளை ஆய் நுதல் கடல் கோடு செறிந்த வளைவார் முன்கை நீ தந்த அரை புனல் வாழ் வளை. சங்கு அரிந்து வளையல் செய்து கை வளையலாக அணிந்த தலைவியரை மட்டுமல்ல, அந்த வளையல்களை தலைவனும் கொடுத்தான் என்கின்ற பதிவை நீ தந்த அரை புனல் வாழ் வளை, அரை புனல் கடலலை கொணர்ந்த சங்கிலிருந்து செய்த வெண்மையான வளையல் என்பது பொருள்.
நம்மை காண விருப்பமே இல்லாத தலைவனை காண இந்த கண்கள் துடிக்கின்றன. பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்று அவர் காணாது அமைவு இல கண். தலைவன் கண்கள் தலைவன் வராவிட்டாலும் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. கண்கள் தலைவியை பெரும் பாடாய் படுத்துகின்றதற்கான பதிவை சொல்லும் பாடல். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆர் அஞர் உற்றன கண் என்பது காமத்துப்பால் காட்டும் தலைவியின் பாடு. தலைவியின் பாடு இல கலிழ்ந்து கண்ணீர் துளி உகுக்கும் கண் பற்றிய பதிவை சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? கோடு ஈர் இலங்கு வளை நெகிழ நாளும் பாடு இல கலிழ்ந்து பனி ஆனாவே. துன்னரு நெடுவரைத் ததும்பி அருவி தண்ணென் முழவின் இமிழ் இசை காட்டும் மருங்கில் கொண்ட பலவின் பெருங்கல் நாட நீ நயந்தோள் கண்ணே. நீ நயந்தோள் கண்ணே என்பதை முதல் இரண்டு அடிகளுக்கு பின் கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். ததும்பி என்னும் சொல் சங்க இலக்கியம் முழுமைக்கும் ஒரே ஒரு பதிவுதான் உள்ளது. இசைக்கருவியான முழவின் ஓசை அருவியின் ஒலிக்கு உவமையாக காட்டும் பாடல். பெருங்கல் நாடனே, நீ தலைவிக்கு அன்பு செய்து அவளை மணந்து கொண்டு அருகில் வைத்து வாழ வேண்டும் என மலை வளத்தையும் மர வளத்தையும் காட்டி தலைவியின் அன்பையும் எடுத்துரைத்து மணம் பேசி வா தலைவா என உணர்த்தும் கவின்மிகு குறிஞ்சிக் கவிதை.